ஐந்து கோடிக்கும் அதிகமாக செலவழித்து வவுனியா ஓமந்தை மருதோடையில் பிரம்மாண்டமாக ஒரு குடும்பத்தினரால் முருகன் ஆலயம் ஒன்று அமைக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் வருகின்ற ஏழாம் திகதி குறித்த ஆலயம் திறக்கப்பட உள்ளது. ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு மீசாலை செல்லையா குருக்களும் சுவாமி ஒருவர்களும் சில பக்தர்களும் முல்லைத்தீவு வற்றாப்பளை அம்பாள் ஆலயத்தில் கதிர்காமத்திற்கு பாத யாத்திரை சென்ற போது மருதோடை பகுதியில் தாம் கொண்டு வந்த வேற்பெருமானை ஆலமர நிழலில் வைத்து இளைப்பாறிய வேளையில் கந்த பெருமான் செல்லையா குருக்களின் கனவில் தோன்றி தான் இங்கேயே இருக்கின்றேன் என்று கூற, இதை கேள்வியுற்ற சுவாமிகள் நீங்கள் இங்கிருந்து கந்தசுவாமி பெருமானுக்கு வழிபாடாற்றுங்கள் என்று கூறி கதிர்காம பாத யாத்திரையை தொடர்ந்தார்கள். செல்லையா குருக்கள் கந்த பெருமானின் விருப்பத்தை தமது சிந்தையில் கொண்டு சிறுகொட்டில் அமைத்து தாம் கொண்டு வந்த வேற்பெருமானை பிரதிஷ்டை செய்து உருவாக்கியதே மருதோடை கந்தசுவாமி கோவில். இந்த நிலையில் குறித்த ஆலயத்தின் காட்சிகளை பார்க்கலாம்.
வணக்கம். இந்த கோயில் வந்து எங்களோட அம்மாண்ட தாயிண்ட தகப்பன் தான் இந்த கோயில் கட்டின முதல் முதல் உருவானது.
கட்டினது.
அது எப்படி வந்ததென்றால், கதிர்காம யாத்திரை போகும்போது கூட்டமாக வரும்போது எங்களோட பூட்டனும் வந்தார். அதில் ஒரு சாமியாரும் வந்தார்.
எந்த காலப்பகுதி என்றதை சொல்லி
ஓ ஆயிரத்தி
இருநூறு வருடங்களுக்கு முன்பாக
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பமானது.
எண்பத்தேழு.
எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு காலப்பகுதி.
ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆரம்பமானது.
ஓ
அதில் சின்ன கொட்டிலாக வைத்து அதை ஆலமரத்தடி வந்து போ வந்து கொண்டு இருக்கும்போது ஆலமரத்தை விருட்சங்களில் இந்த வேலை வச்சுட்டு கும்பிட்டு உறங்கினவன். உறங்கின இடத்துல கிணறுல வந்து செல்லையா குருக்களுக்கும் அந்த சாமியாருக்கும் ஒரே டைமில் நான் இதிலே இருக்க போகிறேன், நான் இதிலே இருக்க போகிறேன், எனக்கு இதிலே வச்சு பூசை பண்ண வேண்டும். அப்போ அவையில் அதிலே இருந்து பூசை பண்ணி கொண்டு அப்போ சாமியார் சொன்னார், தம்பி நீ சைவகுருமாதானே, நீ இதே இருந்து பூசை பண்ணு என்று சொல்லி போட்டு அவரை விட்டுட்டு மற்ற யாத்திரையை மேலே எல்லாரும் வெளிக்கிட்டு போயிட்டோம். கதிராமத்துக்கு போய்கொண்டு போயிட்டோம். இவர் இருந்து இதிலேயே பூசை பண்ணி கொண்டு இருந்தவர். சும்மா கொட்டல் போட்டு ஆலமரத்தை விரிச்சத்துக்களை கொட்டல் போட்டு பிறகு பூசை பண்ணி கொண்டு இருந்திருக்கிறார். இருந்து வந்து கொண்டு இருக்க பிறகு அப்படியே இருந்து வந்து வந்து இருக்க அம்மா அவர் கொஞ்சம் காலமாக மறைந்துவிட்டார். மறைந்த பிறகு எங்களோட தாத்தா, அம்மாண்ட தகப்பனார் தாத்தா, அவர் கனகசபாபதி குருக்கள், செல்லியா குருக்கள் வந்து கனகசபாபதி குருக்கள் நடத்தி கொண்டு வந்தார். பிறகு.
எத்தனை வயது?
இருக்கு எழுபத்தி நாலு.
நல்ல ஒரு மகாலட்சுமி மாதிரி.